கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு எட்டு. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். Psalm hundred and thirty eight verse eight. The Lord will fulfill his purpose for me. அன்பான சகோதர சகோதரிகளே, உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில் கர்த்தர் நிறைவேற்றி முடிக்க வேண்டிய காரியங்கள் இருக்கின்றனவா? அதை கர்த்தர் நிறைவாக செய்து முடிப்பேன் என்று இன்று நமக்கு வாக்கு பண்ணுகிறார். கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தை சொல்லி சொல்லி ஜெபிப்போம். ஆம், கர்த்தர் எனக்காக உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆமென். எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், என் கர்த்தர் வாக்கு மாறிடார். தமக்கென்றும் பயந்திடும் பக்தர் யாவர் விருப்பமும் தவறாமல் நிறைவேற்றுவார். காலையும் மாலைய வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன். பரிசுத்தர் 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 என தூதர் பாடிடும் தொனி கேட்குதே. எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவரே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தங்களுக்கு அருமையான மக்களை இழந்து தவிக்கும் மக்களின் ஆறுதலுக்காக ஜெபிக்கிறோம். சடுதியாய் ஏற்படும் விபத்துகளினாலோ அல்லது சரீர பலவீனங்கள் நோய்கள் நிமித்தமாகவோ வெளி மாநிலங்களிலே வெளிநாடுகளிலே ஏற்பட்ட மாறுதல்களினாலோ அருமையான மக்களை இழக்க கொடுத்துள்ள பிள்ளைகளின் ஆறுதலுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். கர்த்தருடைய வசனம் அவர்களை ஆறுதல் படுத்தட்டும். ஜெப நேரம் அவர்களை ஆறுதல் படுத்தட்டும். ஆலயத்துக்கு செல்லுதல் அவர்களை ஆறுதல் படுத்தட்டும். கூடி ஜெபித்தல் அவர்களை ஆறுதல் படுத்தட்டும். கர்த்தருடைய சமூகம் மாத்திரமே அவர்களை ஆறுதல் படுத்த தேவனாகிய கர்த்தர் நீர் இரக்கம் பாராட்ட வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். குடும்பங்களின் சமாதானத்துக்காக ஜெபிக்கிறேன். நீர் ஒவ்வொரு மகனையும் மகளையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். ஆறுதலை உம்முடைய பாதத்திலே ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள இரக்கம் பாராட்ட வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். கண்ணீரை துடைத்தருளும், கவலையை மாற்றியருளும், துன்பத்தை துக்கத்தை துயரத்தை மாற்றி சந்தோஷமாக அவர்கள் காணப்பட தேவனாகிய கர்த்தர் நீர் இரக்கம் பாராட்ட போகிற தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களை விசாரிக்கிறவர், எங்கள் கவலைகளை உம் பேரிலே நாங்கள் வைத்து விடுகிறோம். ஆண்டவரே, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்ற வசனத்தின்படி நீர் எங்களை பாரங்களை ஏற்றுக்கொண்டதுக்காக நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.